திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் பாடல் மற்றும் விளக்கம். இன்று பாடல் ஒன்பது. தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. உயிர்கள் இறைவனை அடைவதற்காக அவர்களின் கர்மாக்களை அழிக்கும்போது இறைவன் தீயை விடவும் அதிக வெப்பமானவனாக இருக்கின்றான். உயிர்கள் இறைவனை நாடும்போது தண்ணீரை விடவும் குளிர்ந்தவனாக இருக்கின்றான். விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் இல்லாத குழந்தையை விட இறைவன் நல்லவன். காதுகளில் குண்டலங்களை அணிந்து கொண்டும் நீண்ட சடையை கொண்டவனுமான இறைவன் தன்னை நாடும் அன்பர்களுக்கு பெற்ற தாயை விடவும் மிகவும் அன்பு செலுத்துபவனாக திகழ்கின்றான். இருந்தும் அவனுடைய திருவருளை அறிந்தவர்கள் இங்கு யாருமே இல்லை. இருபத்தி ஆறு. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரி பராக முற்றம் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே புணர்ந்திருந்தான் அடி புண்ணியமாமே. அனைத்து உயிர்களையும் விட்டு நீங்காமல் அவர்களுடனேயே என்றும் நிற்கின்றவனாகிய இறைவனை தினமும் வணங்குங்கள். அவ்வாறு வணங்கி வந்தால் உலகம் மற்றும் அண்ட சராசரங்கள் முழுவதும் படர்ந்து விரிந்து இருப்பவனும் அவற்றையும் தாண்டி நிற்பவனும் உயிர்களின் தலை உச்சியில் இருக்கும் ஏழாவது சக்கரமான சகஸ்ரதலத்தின் ஆயிரம் தாமரை இதழ்களில் வசிப்பவனுமாகிய எம் பெருமான் சதாசிவமூர்த்தியுடன் கலந்து அவன் திருவடியை எப்போதும் காணும் புண்ணியத்தை அடையலாம். ஏழு. சந்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. சூரியன் மறையும் மாலை நேரத்தில் தெரியும் வானத்தின் நிறம் போன்ற செந்தாமரை மலர் விரிந்து தெரியும் அழகை போன்ற முகத்தை உடையவரும் முடிவென்பதே இல்லாதவருமான எம் பெருமான் சதாசிவமூர்த்தியின் அருள் தமக்கே வேண்டும் என்று பக்தியோடு தம்முடைய குருவை நாளும் வணங்கி வருபவர்களின் எண்ணத்தில் இறைவன் உறைந்து இருக்கின்றான். இருபத்தி எட்டு. இணங்கி நின்றான் எங்குமாகி நின்றானும் பிணங்கி நின்றான் பெண்முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராவதிநாதன் வணங்கி நின்றார் கே வழித்துணையாமே. அனைத்து உயிர்களுடனும் எங்கும் எதிலும் கலந்து இருப்பவனும் உலக வழக்கங்களுக்கு மாறுபட்டு நிற்கின்றவனும் அனைத்திற்கும் ஆரம்பமாகவும் அவற்றின் முடிவாகவும் இருப்பவனும் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இந்திரனுக்கும் தலைவனாக இருப்பவனுமாகிய எம் பெருமான் சதாசிவமூர்த்தி தன்னை உண்மையான பக்தியோடு வணங்கி நிற்பவர்கள் செல்லும் வழிகளிலெல்லாம் அவர்களை பாதுகாத்து கொண்டு துணையாக வருகின்றான்.
திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சி திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் இருபத்தி ஒன்பது. காண நில்லாய் அடியேற்கு உறவு ஆருளர் நாண நில்லேன் உன்னை நான் தழுவிக்கொள கோண நில்லாத குணத்தடியார் மனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. அடியார்க்கு உறவு யார் உளர்? மறவாத சிவநினைவு கொண்ட அடியார் மனத்து இடை ஆணிவேர் போல அமர்ந்து இருக்கும் சதாசிவமூர்த்தியே, உன்னை காணும்படி நீ நில்லாவிடினும் உன்னை நான் தழுவிக்கொள்ள வெட்கப்பட்டு நிற்க மாட்டேன். உன்னை தவிர அடியேனுக்கு உறவு யாருளர்? இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டிருப்பதில் இருந்து மறவாத குணமுடைய அடியவர்களின் மனத்தில் ஆணி அடித்தது போல அமர்ந்திருக்கும் எம்பெருமான் சதாசிவமூர்த்தியே, உங்களை காண வேண்டும் என்ற ஆசையால் துடிக்கும் எனது முன் நீங்கள் எழுந்தருள வேண்டும். நீங்கள் எம் முன் எழுந்தருளிவிட்டால் உங்களை உடனே எம்மோடு ஆற தழுவிக்கொள்வதில் யாம் வெட்கப்பட மாட்டோம். போற்றி. இன்று பதிகம் முப்பது. வானின்று அழைக்கும் மழை போல் இறைவனும் தானின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆனின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பதும் ஞானம் கருதியே. வானத்தில் இருந்து பெய்யும் மழை வேண்டியவர் வேண்டாதவர் என்றில்லாமல் அனைவரின் மீதும் பொதுவாக பெய்கிறது. அதுபோல இறைவனின் அருள் வேண்டியவர் வேண்டாதவர் என்றில்லாமல் அனைவரின் மீதும் இறையருள் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டு இறைவனை நாடிச் செல்ல சிலர் தயங்குவார்கள். எவ்வாறு கன்று தன் பசியை தாய் பசுவை நோக்கி கதறி தெரிவிக்கின்றதோ அதுபோலவே குருவான எம் பெருமான் சதாசிவமூர்த்தியை நான் வேண்டி அழைப்பது எமது ஞான பசியை அவர் தீர்க்க வேண்டும் என்கின்ற வேண்டுதல். ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பண்ணகத்தான் இன்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தான் கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. சிவபெருமான் அவரவர் தன்மைக்கு ஏற்றவாறு வெளிப்பட்டு அருள்வான். மண்ணுலகில் வாழும் மனிதர்களுக்கு மனித வடிவிலும், வானுலகில் உள்ள தேவர்களுக்கு தேவ வடிவிலும், முக்தி அடைந்தவர்களுக்கு வீடு பேறு தருபவனாகவும், சித்திகளை விரும்பியவர்களுக்கு சித்தனாகவும் விளங்குகின்றான். அவன் இனிய பாடல்களின் இன்னிசையாகவும் விளங்குகின்றான். அப்பெருமானின் அருள் பெற்று அன்பினில் நின்றேனே. மண்ணுலகில் வாழும் மனிதர்களுக்கு மனித வடிவிலும், விண்ணகத்தில் உள்ள தேவர்களுக்கு தேவ வடிவிலும், முக்தி அடைபவர்களுக்கு வீடு பேறு தருபவனாகவும், சித்திகளை விரும்பியவர்களுக்கு சித்தனாகவும், இனிய பாடல்களின் இன்னிசையாகவும் விளங்கும் எம்பெருமான் சதாசிவமூர்த்தியை ஞான கண்ணால் கண்டுணர்ந்து அவர் மேல் அளவில்லாத அன்பு கொண்டு நின்றிருந்தோம். பிரான் நம் பிரான் திசை பத்தையும் மேவு பிரான் விரிநீர் உலகேழையும் தாவு பிரான் தன்மை தானறிவார் இல்லை பாவு பிரான் அருள் பாடலுமாமே.
தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக தேவர்களோடு கலந்து இருப்பவனும், நமக்கும் தலைவனாக நம்மோடு கலந்து இருப்பவனும், பத்து திசைகளிலும் எட்டு திசைகள் மற்றும் ஆகாயம் பூமி ஆகியவை பரவி இருப்பவனும், பெரும் கடலால் சூழப்பட்டுள்ள ஏழு உலகங்களையும் தாண்டி இருப்பவனுமாகிய எம் பெருமான் சதாசிவமூர்த்தியின் தன்மை என்னவென்பதை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. எங்கும் எதிலும் பரந்து நிறைந்து இருக்கும் அந்த பரம்பொருளின் அருளை பற்றியே யாம் பாடுகின்றோம்.
பண்டிவ் உலகம் விதிபல செய்தொன்று மெய்ம்மையை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. பண்டைய காலத்தில் இருந்து பலவிதமான தெய்வங்களை இந்த உலகத்தில் உள்ளவர்கள் வணங்கினார்கள், வணங்குகின்றார்கள், வணங்குவார்கள். அவர்கள் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் வரைமுறைகள், விதிமுறைகளை வகுத்து வைத்தனர். பல விதிமுறைகளை வகுத்தும் பலவிதமான துதிகளையும் தோத்திரங்களையும் இசையோடு பாட வல்லவர்கள் கூட உண்மை என்னவென்று உணராமல் உண்மையான ஞானத்தை அடைய முடியாதவர்கள் நெஞ்சத்தில் அமைதி இல்லாமல் துன்பப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றார்கள். போற்றி.
சாந்து கமழும் கவரியின் கந்தம்போல்
வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. வாசனையில்லாத வெறும் கூந்தலில் எப்படி வாசனைப் பொருட்களை அரைத்து எடுத்த சாந்தை பூசியவுடன் இனிமையான வாசனை வருகின்றதோ, அதுபோலவே உண்மையில்லாத வெறும் உலகப் பற்றுகளை விட்டுவிட்டு உண்மையான இறைவனை அடைந்து சிவ மனம் கமழும் முக்தியை பெறுவதற்கு இறைவன் அமரர்களுக்கு அருளிய மெய்ஞான வழி என்னவென்றால், ஆயிரம் சூரியனைப் போன்று பிரகாசிக்கும் பேர் அறிவு ஒளியை கொடுப்பது ஓம் நமசிவாய என்னும் திருநாமம். அதன் அருமையை உணர்ந்ததால் தான் செயலற்று ஓய்ந்து இருக்கும் போதும் செயல்களை செய்து கொண்டிருக்கும் போதும் அந்த திருநாமத்தை இடைவிடாது போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கின்றேன். திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் முப்பத்தி ஐந்து. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஆற்றுகிலா வழியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்றிசைக்கும் கிழக்கும் திசை எட்டொடும் ஆற்றுவன் அப்படி ஆட்டவும் ஆமே. முக்தியை கொடுப்பவரும் அதற்கான வழியாகவும் இருப்பவருமான இறைவனை போற்றக்கூடிய வழிகள் அனைத்திலும் போற்றியும் புகழ்ந்தும் இருந்தோமேயானால் எட்டு திசைகளோடு மேல் திசை வானம், கீழ்த்திசை பூமி, இரண்டு திசைகளையும் சேர்த்து பத்து திசைகளையும் வழிநடத்திச் செல்லும் இறைவன் நம்மையும் நல்வழிப்படுத்தி சென்று முக்தியையும் அருளுவான்.
திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த மூவாயிரம் தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவ மூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் நூலாகும். இந்த நூலில் உள்ள மூவாயிரம் பாடல்களில் யாம் வழங்கியிருப்பது இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளும் அதன் முடிவில் இறைவனோடு என்றும் கலந்திருக்கும் பேர் இன்பத்தின் விளக்கங்களும் ஆகும். இறைவனின் அருளால் அறிவுபூர்வமாக இயற்றப்பட்ட இந்த மூவாயிரம் பாடல்களும் அனைவருக்கும் பொதுவானவையாகும். இந்த மூவாயிரம் பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்றும் திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.